நேயர்கள் அனைவருக்கும் அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. பிடிவாதம் காட்டும் பரணி, விழிபிதுங்கும் சண்முகம், அடிக்க வந்த அப்பா. அண்ணா சீரியலில் இன்று சண்முகம் வீட்டுக்கு வந்ததும் தங்கைகள் எல்லோரும் அவனை மடக்கி பிடித்து பரணியை எதுக்கு அமெரிக்காவுக்கு அனுப்ப மறுக்கிறாய் என கேள்வி எழுப்புகின்றனர். அண்ணா சீரியலில் இன்று சௌந்தரபாண்டியன் சதியை உடைத்த சண்முகம், பரணி கொடுத்த அதிர்ச்சி. அண்ணா சீரியல் இன்றைய எபிசோட் அப்டேட். தமிழ் சின்னத்திரையில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் சனி வரை இரவு எட்டு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் அண்ணா. இந்த சீரியலின் நேற்றைய எபிசோடில் சண்முகம் மல்லிகைப்பூ மற்றும் பிரியாணி வாங்கிக் கொண்டு வீட்டுக்கு வந்த நிலையில் இன்று நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். அதாவது சண்முகம் வீட்டுக்கு வந்ததும் தங்கைகள் எல்லோரும் அவனை மடக்கி பிடித்து பரணியை எதுக்கு அமெரிக்காவுக்கு அனுப்ப மறுக்கிறாய் என கேள்வி எழுப்புகின்றனர். உடனே சண்முகம் சௌந்தரபாண்டி இந்த குடும்பத்தை பிரிக்க நினைக்கும் சதியை பற்றி சொல்கிறான். ஆனால் இதை கேட்ட பரணி அவர் இந்த குடும்பத்தை பிடிக்க இன்னைக்கா திட்டம் போடுகிறார், ஆரம்பத்திலிருந்து அதைத்தானே பண்ணிக்கிட்டு இருக்கார் என்று சாடினாள். பிறகு சண்முகம் ரூமுக்கு வந்து பிரியாணியும் மல்லிகை பூவும் வாங்கிட்டு வந்தேனே எப்படி இருந்தது என்று கேட்க, பிரியாணி மல்லிகைப்பூ மாதிரி இருந்தது, மல்லிகைப்பூ பிரியாணி மாதிரி இருந்தது என திட்டுகிறாள். சண்முகம் பரணியிடம் சத்தமாக பேச வைகுண்டம் சண்டை என நினைத்து ஓடி வந்து என் மருமகள் கிட்டையா சண்டை போடுற என சண்முகத்தை அடிக்க வருகிறார். இதனையடுத்து சண்முகம் அப்பா நான் சண்டை போடல என்று கோபித்து கொண்டு வெளியே செல்கிறான். அதன் பிறகு வைகுண்டம் பரணியிடம் நீ படிச்சு பெரிய ஆளா வர்றதுல எனக்கு சந்தோஷந்தான் மா, ஆனா நீ இந்த குடும்பத்தை விட்டுவிட்டு வெளிநாடு போறது நினைக்காத கஷ்டமாயிருக்கி. சூடாமணிக்கு பிறகு நீதான் இந்த குடும்பத்தை நல்லபடியா கவனிச்சுக்கிட்டே என்று வருத்தப்பட்டு பேசுகிறார். இதைத் தொடர்ந்து வீட்டுக்கு வரும் பாக்கியம், நீ அமெரிக்காவுக்கு எல்லாம் போய் படிக்க வேண்டாம், உன்னை மெட்ராஸுக்கு அனுப்பி படிக்க வச்சது நான் தான், இப்போ நான் சொல்றேன், நீ ஒழுங்கா புருஷனோட வாழ்ந்து ஒரு வாரிசை பெத்துக்கொடு, இப்போதைக்கு அது போதும், இங்க பார்க்கிற வேலையே. ஆனாலும் பரணி யார் சொன்னாலும் சரி நான் அமெரிக்கா போகத்தான் போறேன் என தனது முடிவில் உறுதியாக இருக்கிறாள். அடுத்த நாள் காலையில் ரத்னா அவசரமாக ஸ்கூலுக்கு போகணும், என்னை டிராப் பண்ணிவிடு என்று சொல்ல சண்முகம் முத்துப்பாண்டியுடன் போகச் சொல்ல ரத்னா நீங்க பரணியை கூட்டிட்டு போங்க, நான் அண்ணனோட போறேன் என சண்முகத்துடன் கிளம்பிச் செல்கிறாள். இப்படியான நிலையில் அடுத்ததாக நடக்கப் போவது என்ன என்பது குறித்து அறியலாம். போதையில் தள்ளாடும் அண்ணா, நகைகளை அபகரிக்கும் வில்லி. ஜீ தமிழில் சீரியலில் என்று ஜீ தமிழில் அதிக டிஆர்பி புள்ளிகளை பெற்று வரும் கார்த்திகை தீபம், அண்ணா சீதாராமன் சீரியல்களில் சமீபமாக நடந்த சுவாரஸ்ய நிகழ்வுகள். ஜீ தமிழ் தொடர்ந்து புதுவிதமான கதைக்களத்துடன் கூடிய தொடர்களை அறிமுகப்படுத்தி வருகிறது. அதில் பல தொடர்கள் மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்று வருகின்றன. இந்நிலையில் அவற்றில் அதிக டிஆர்பி புள்ளிகளை பெற்று வரும் கார்த்திகை தீபம், அண்ணா சீதாராமன் சீரியல்களில் சமீப காலமாக நடந்த சுவாரஸ்ய நிகழ்வுகள். கார்த்திகை தீபம் சீரியல் நேற்றைய எபிசோடில் கச்சேரியில் காத்து கொடுத்த ஊக்கத்தால் தீபா நல்லபடியாக பாடிய நிலையில் இன்று தீபாவின் பாடலை கேட்ட எல்லோரும் அவளிடம் ஆட்டோகிராஃப் வாங்கி கைகுலுக்கி சந்தோஷப்படுகின்றனர். இந்த வழியாக சென்ற மியூசிக் டைரக்டர் ஒருவரும் தீபாவின் குரலை கேட்டு கச்சேரி நடக்கும் இடத்துக்கு வந்து, உங்களுடைய குரல் ரொம்ப தெய்வீகமாக இருக்கு, நான் ஒரு மியூசிக் டைரக்டர், ஒரு பெரிய புரொடக்ஷனில் அடுத்து ஒரு படம் பண்ண கமிட் ஆகுகிறேன். அந்த படத்தில் நீங்கள் தான் எல்லா பாட்டும் பாடி கொடுக்கணும் என்று சொல்ல தீபா மிகுந்த மகிழ்ச்சி அடைந்த நிலையில் கார்த்திக்கு நன்றி சொல்கிறாள். மேடையில் நன்றி சொன்னது மட்டுமன்றி கீழே இறங்கி வந்து கார்த்தியிடம் கைகூப்பி நிற்கிறாள். அடுத்ததாக கார்த்திகை தீபா இருவரும் வீட்டுக்கு வர மீனாட்சி அவர்களுக்கு திருஷ்டி எடுத்து பூசணிக்காய் சுற்றி வரவேற்கிறாள். பிறகு கார்த்திக் அபிராமியிடம் தீபா ரொம்ப நல்லா பாடினார்கள், ஒரு மியூசிக் டைரக்டர் படத்தில் வாய்ப்பு கொடுத்து இருக்காங்க என்று சொல்ல அபிராமி அப்படியா சரிப்பா என்று பெரிதாக ரியாக்ட் செய்யாமல் பேசுகிறாள். அதன் பிறகு அபிராமி தீபாவை கூப்பிட்டு கோவிலுக்கு அழைத்துச் செல்ல அங்கு விளக்கு போட்ட பிறகு தீபாவை பார்த்த மக்கள் நீங்க பல்லவிதானே என்று ஒன்று கூடிவிடுகின்றனர். கூட்ட நெரிசலில் அபிராமியும் கீழே தள்ளிவிட கையில் அடிபட்டு ரத்தம் பெறத் தொடங்குகிறது. இப்படியான நிலையில் அடுத்ததாக நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். இவ்வாறாக அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.